அண்ணே, உங்கள்கிட்ட ஒன்று கேட்கணும்னு ரொம்ப நாளாக.
ஆ சொல்லு தம்பி. சொல்லு தம்பி.
இப்போல்லாம் நிறைய பேர்த்துக்கு புற்றுநோய் நிறையா வருதுண்ணே, பல நோய்கள் வருது.
ஆமாம் ஆமாம்,
இந்த புற்றுநோய் தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் உங்கள்கிட்ட வழி இருக்காண்ணே?
வழி இருக்குது தம்பி.
என்னண்ணே வழி?
அதாவது ஒரு நோய் வந்த பிறகு நம்ம அவதிப்படுறத விட வருமுன் காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது தம்பி.
ஆ ஆமாம், அது உண்மை தானே. ஆ ஆ
சரிதானா? இப்போ நம்ம வருமுன் காப்பதுக்கும் இந்த மருந்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வந்த பின் காப்பதுக்கும் நம்ம வந்து இந்த மருந்தை யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி. ஆ
இது ரொம்ப ரொம்ப இயற்கையான முறையில் நாம் தயார் பண்ண போகிறாங்க தம்பி.
உங்களுக்கு தெரியுமாண்ணே?
ஆ தெரியும் தம்பி.
சார்.
இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் சொல்லித்தரேன், வாங்க தம்பி.
ஆ எத்தனை துளசி சார்?
105.
105 தான் எண்ணி போடணுமா?
ஆமாம் தம்பி.
ஏன்
சொன்னதை செய் தம்பி.
50 10 இப்படிலாம் போட்டால் ஒத்துக்க மாட்டீங்களா?
உனக்கு சரியானுமா வேண்டாமா?
சரி ஆகணும்.
ஆ
அப்போ 105 என்ன 205 எடுத்துருவோம்.
சரி, ரைட், அடிச்சிரு. புற்றுநோயை சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா 14 மிளகு எடுத்திருக்கேன். இதை அப்படியே நுணிக்கோங்க. 105 துளசி இலை இடிச்சுக்கோங்க. நீங்கள் அரைக்கணும்னா அரைச்சிக்கோங்க, நான் வந்து இடிச்சுக்கிறேன். இது மாதிரி ஒரு டம்ளர் மோர் எடுத்துக்கோங்க. இதில் இடித்து வச்சுருக்கோம்ல, இதை உள்ளே போட்டு நல்லா கலக்கி குடிச்சிருங்க வெறும் வயிற்றுல. தொடர்ந்து இது மாதிரி 48 நாள்கள் குடிச்சு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு புற்றுநோய் வந்திருந்தாலும் சரியாயிரும். புற்றுநோய் உங்களுக்கு வராட்டாலும் இனிமேல் வரவே வராது. பாருங்க.
அண்ணே அது என்னண்ணே கணக்கு?
நானும் தம்பி,
105 துளசி இலை, 14 மிளகு.
அதான் சித்த மருத்துவத்தோட கணக்கு.
சரி.